அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 24 புகழ் 234வது குறள். நிலவரை நீள் புகழ் ஆற்றின் புலவரைப் போற்றாது புத்தேள் உலகு. உலகம் உள்ளவரை புகழோடு வாழ்பவனையே மேல் உலகம் போற்றிப் புகழும். ஞானிகளை அவ்வாறு புகழாது. இம்மையில் புகழையும் ஈட்டி தானம் முதலியவற்றின் பயனால் மறுமையிலும் தேவ சரீரத்தை பெற்றவர்களுக்கு சொர்க்கலோகத்தில் மிக்க சிறப்பு நடக்கும் என்பது கருத்து. பூத உடல், புகழ் உடல் என இரண்டு உண்டு. பஞ்சபூதங்களாலான சரீரம் ஒன்று, அதற்கு அழிவு உண்டு. கீர்த்தியால் பெற்ற புகழ் உடல் நிலை பெற்றது, அழிவே இல்லாதது. தேவ உடம்பு என்பது தேஜோமயமானது, அதுவும் அழியக்கூடியதே. நீள் புகழ் என்பது பெரும் கீர்த்தி என்று பொருள்படும். ஒருவன் இல்லறத்தில் இருந்து ஈகை செய்து மறுமையில் தேவருலகம் செல்வான். ஞானியானவர் தவம் செய்து வீடு பேறை பெறுவதால் தேவருலகத்திற்கு போக மாட்டார்கள். எனவே தேவர்களில் ஒருவனாவதால் புகழ் உடையவரை தேவர்கள் போற்றுவர் என்று விளக்குகிறார். இக்குறளால் புகழ் உடையார் எய்தும் மேன்மை கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.